வணக்கம். தமிழன் செய்திகள். சென்னை எக்மோரில் உமறு புலவர் வாரிசுகள் இலக்கிய அறக்கட்டளை நடத்திய நூல் வெளியீட்டு விழா நிறுவனர் ஹெச் ருமைதீன் பைஜி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. சென்னை எக்மோரில் உமறு புலவர் வாரிசுகள் இலக்கிய அறக்கட்டளை நடத்திய நூல் வெளியீட்டு விழா நிறுவனர் ஹெச் ருமைதீன் ஃபைஜி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் அமுலுல்லா, அன்பழகன் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். உமறு பாஷா யுத்த சரித்திரம் நூல் எழுதிய படைப்பாளி பேராசிரியர் முனைவர் திரு முரளி அருவன் அவர்கள் எழுதிய நூலை இஸ்லாமிய இலக்கிய கழக தலைவர் பேராசிரியர் சேமு முகமது அலி வெளியிட மாண்புமிகு முதல்வரிடம் அண்ணா விருது பெற்ற அரிமா ஜி பரமசிவம் பெற்றுக்கொண்டார். இந்நூல் வெளியீட்டு விழாவில் நாசர், அருண்குமார், ராவுதர், நைனார் முகமது ஆசன், அப்துல் காதர் ஆகியோர் கலந்து கொண்டனர். கடலூரில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பில் இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் எனும் பிறமத சகோதரர்களின் நேரடி கேள்வி பதில் நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூரில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பில் இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் எனும் பிற மத சகோதரர்களின் நேரடி கேள்வி பதில் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு முகமது யாசின் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் அப்துல் வஹாப், மாவட்ட பொருளாளர் அப்துல் காதர், மாவட்ட துணைத் தலைவர் யாசர் அராஃபத், மாவட்ட துணைச் செயலாளர் உபைதுல்லா மற்றும் கிளை நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். கிளை தலைவர் அப்துல் ரஹ்மான் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்ட மலைப்பகுதிகளில் மழை நீடிப்பதால் திற்பரப்பு அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. கன்னியாகுமரி மாவட்ட மலைப்பகுதிகளில் மழை நீடிப்பதால் திற்பரப்பு அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இந்நிலையில் மேலும் இம்மாவட்டத்தில் மழை மீண்டும் தீவிரமடைந்துள்ளது. இதனால் பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, சிற்றாறு அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. மானாமதுரை அருகே மர்ம நபர்கள் இளைஞரை வெட்டி கொலை செய்ததை கண்டித்து உறவினர்கள் சாலை மறியல் போராட்டம் நடத்தினர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள கீழப்பசலை பகுதியை சேர்ந்த ராஜா மகன் பிரவீன்குமார் இவர் நேற்றிரவு கோயம்புத்தூரிலிருந்து தனது சொந்த ஊருக்கு வந்துள்ளார். இந்நிலையில் மானாமதுரை பேருந்து நிலையத்திலிருந்து அவரது நண்பர்கள் 3 பேருடன் இருசக்கர வாகனத்தில் கீழப்பசலை கிராமத்திற்கு சென்றதாகவும் அப்பொழுது சங்கமங்கலம் அருகே இவர்களை வழிமறித்த மர்ம நபர்கள் தாக்க முயற்சித்ததாகவும் 4 பேரும் தப்பி செல்ல முயன்றபோது பிரவீன்குமார் அந்த கும்பலிடம் சிக்கியுள்ளார். இவரை தீயனூர் பகுதிக்கு கொண்டு சென்று வெட்டி படுகொலை செய்துவிட்டு மர்ம கும்பல் தப்பி சென்றதாகவும் கூறப்படுகிறது. தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற மானாமதுரை காவல்துறையினர் இளைஞரின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக மானாமதுரை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
ஜெயங்கொண்டம் அருகே குடிக்க குடிநீர் கேட்டு காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே தத்தனூர் குடிகாடு காலனி தெருவில் கடந்த 15 நாட்களாக குடிநீர் வராததால் குடிநீர் இன்றி மிகவும் சிரமப்பட்டுள்ளனர். இதனால் அப்பகுதி பொதுமக்கள் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டு முறையிட்டனர். உரிய பதில் அளிக்காததால் ஆத்திரமடைந்த மக்கள் ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து திருச்சி சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலையில் மெயின் ரோட்டில் காலி குடங்களுடன் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் வஉசி மார்க்கெட் வியாபாரிகள் தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்துள்ள கடைகளை மீட்டு தங்களுக்கு தர வேண்டிய மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். சேலம் வஉசி தினசரி மார்க்கெட் 3 தலைமுறைகளாக வியாபாரம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் மார்க்கெட்டுக்கு வடக்கு பக்கம் காம்பவுண்ட் இடத்தை ஆக்கிரமித்து செய்தவாறு சுற்றுச்சுவர் அமைத்து கொடுக்க வேண்டும் என வியாபாரிகள் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை வைத்தனர். இதனை மாவட்ட ஆட்சியர் உடனடியாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு தங்களின் வாழ்வாதாரத்தை மீட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். சோலையார் எஸ்டேட் அரசு நடுநிலைப் பள்ளியில் பள்ளியின் மேலாண்மை குழு கூட்டம் நடைபெற்றது. கோவை மாவட்டம் வால்பாறை அருகில் உள்ள சோலையார் எஸ்டேட் நடுநிலையில் சோலையார் எஸ்டேட்டில் பள்ளி மேலாண்மை குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் பரமசிவன், சண்முகப்பிரியா, முத்துலட்சுமி, தங்கராணி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக வட்டார கல்வி அலுவலர் பன்னீர்செல்வம் அவர்களும், வால்பாறை அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சிவன்ராஜ் அவர்களும், நகரமன்ற உறுப்பினர் திருமதி கீதா லட்சுமி அவர்களும் கலந்து கொண்டனர். சேலம் அருகே ஏரியில் மண் அள்ளுவதை முற்றிலுமாக தடுக்க வேண்டும் என்று பசுமை தாயகம் சார்பில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் அருகே உள்ள பெரிய கிருஷ்ணராயபுரம் ஊராட்சிக்குட்பட்ட ஏரியில் கிராவல் மண் எடுக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் 11 மாத காலம் வரை ஏரியில் மண் எடுப்பதற்கு வழங்கப்பட்ட அனுமதியை அறிந்த பகுதி விவசாயிகள் அதிர்ச்சியடைந்தனர். நெடுஞ்சாலை பணிக்காக தனியார் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என்று பசுமை தாயகம் சார்பில் மாநில துணை செயலாளர் ஆனந்த்ராஜ், பாமக ஒன்றிய செயலாளர் சடையப்பன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிருந்தா தேவியிடம் கோரிக்கை மனு அளித்தனர். ஜெயங்கொண்டம் அருகே வண்டல் மண் எடுக்க அனுமதி தராத அதிகாரிகளை கண்டித்து டிராக்டர் டிப்பர்களை சாலையில் குறுக்கே நிறுத்தி விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே கழுவந்தோண்டி கிராமத்தில் வண்டல் பகுதியை சேர்ந்த விவசாயிகள் வண்டல் மண் எடுத்து வந்துள்ளனர். திடீரென அனுமதி மறுக்கப்பட்டதாகவும் மண் எடுக்க அனுமதி தராத அதிகாரிகளை கண்டித்து விவசாயிகள் டிராக்டர் டிப்பர்களை சாலை குறுக்கே நிறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த ஜெயங்கொண்டம் போலீசார் அனுமதி வாங்கி தருவதாக வாக்குறுதி அளித்ததன் அடிப்படையில் விவசாயிகள் சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். கோவையில் பாஜக மாநில தொழில் பிரிவு துணைத் தலைவர் செல்வகுமார் ஊர் பொதுமக்கள் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தார். கோவை கோல்ட்விங்ஸ் பகுதியில் இயங்கி வரும் தனியார் லாட்ஜை விற்பனை செய்வதற்காக அங்குள்ள சிவன் கோவிலை மாநகராட்சி மேயர் இடிக்க முயற்சிப்பதாக பாஜக மாநில தொழில் பிரிவு துணைத் தலைவர் செல்வகுமார் ஊர் பொதுமக்கள் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தார். இதுகுறித்து பேசிய செல்வகுமார், அந்த கோவில் மிகவும் பழமை வாய்ந்த கோயில் எனவும் அந்த கோவிலுக்கு அருகில் உள்ள ஐஸ்வர்யா லாட்ஜ் மாநகராட்சியில் எந்த ஒரு அனுமதியும் பெறாமல் செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
மேலும் அங்கு சட்டவிரோதமாக பல்வேறு விஷயங்கள் நடைபெறுவதாகவும் கூறினார். தொடர்ந்து தற்பொழுதுள்ள புதிய மேயரும் கோவிலை இடிப்பதற்கு முயற்சிப்பதாக குற்றம் சாட்டினார். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் 272 மனுக்களை பொதுமக்களிடமிருந்து மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி பெற்றுக் கொண்டார். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து 272 மனுக்கள் பெறப்பட்டது. பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களிடம் வழங்கி தகுதியான மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தினார். மேலும் ரெட்டியார் சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் கொத்தப்புள்ளி ஊராட்சி தோப்புப்பட்டியில் தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் மூலம் ரூபாய் 1.55 கோடி மதிப்பில் கட்டப்பட்ட சமுதாய கூடம் கட்டப்பட்டது. ஈரோட்டில் குறிஞ்சியர் முன்னேற்ற பேரவை சார்பில் முப்பெரும் விழா நடைபெற்றது. ஈரோட்டில் குறிஞ்சியர் முன்னேற்ற பேரவை சார்பில் முப்பெரும் விழா நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் சந்திரசேகரன் தலைமையில் சக்தி பிரமோட்டர் வடிவேல் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கினார். சிறப்பு அழைப்பாளராக திமுக மாநகர செயலாளர் சுப்பிரமணியம், காங்கிரஸ் தெற்கு மாவட்ட தலைவர் மக்கள் ராஜன் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். இதில் கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கடலூரில் இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் கேள்வி பதில் நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூர் மஞ்சக்குப்பத்தில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பில் தனியார் திருமண மண்டபத்தில் இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் நிகழ்ச்சி மாவட்ட தலைவர் முகமது யாசின் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் இஸ்லாமியர்கள் மட்டுமன்றி பிற மதத்தை சார்ந்தவர்கள் இஸ்லாம் பற்றிய சந்தேகங்களுக்கு கேள்விகளுக்கும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாநில செயலாளர் முகமது ஒலி விளக்கங்களை அளித்தார். இதில் இஸ்லாம் பற்றிய கேள்வி பதில் நிகழ்ச்சியில் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டத்தில் தகுதியற்ற நபர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டதாக வந்த புகார் எழுந்துள்ளது. கெங்கவல்லி வட்டம் ஆனையம்பட்டி கிராமத்தை சேர்ந்த இளங்கோ வீராசாமி, மஞ்சுநாதன் மற்றும் ராமர் ஆகியோர் எங்கள் அறியாமையை பயன்படுத்தி படிப்பறிவில்லாத என் போன்ற பட்டியலின சமுதாய மக்களிடம் பணம் பறிக்கும் நோக்கில் ஆனையம்பட்டி கிராமத்தில் இலவச வீட்டுமனை பட்டா ரத்து செய்ய வேண்டி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளதாகவும் தங்களுக்கு பணம் கொடுத்தால் பட்டாவை ரத்து செய்ய மாட்டோம் என்றும் கூறினர். இந்நிலையில் அவர்கள் கொடுத்த மனுவை பரிசீலனை செய்யுமாறு மட்டுமே உத்தரவு உள்ளது. ஆனால் இது நாள் வரை மாவட்ட வருவாய் அலுவலர் எந்த பூர்வாங்க விசாரணையும் நடத்தாமல் எங்களிடம் எந்த விளக்கமும் பெறாமல் சட்டத்திற்கு விரோதமாக பட்டா ரத்து உத்தரவு மாவட்ட வருவாய் அலுவலர் வழங்கியுள்ளதாகவும் அதை மீள வழங்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் அனந்தபுரம் ரோட்டரி சமுதாய குழுமம் சார்பாக உலக தேங்காய் தினம் உமையாள்புரம் பஞ்சாயத்து யூனியன் தொடக்கப்பள்ளியில் கொண்டாடப்பட்டது. அனந்தபுரம் ரோட்டரி சமுதாய குழுமம் முன்னாள் தலைவர் விக்கிரவாண்டி தாலுகா நுகர்வோர் கண்காணிப்பு குழு உறுப்பினர் ஜேசு ஜூலியஸ் ராஜா தலைமை தாங்கினார். தலைமை ஆசிரியர் லோகாம்பாள் முன்னிலை வகித்தார். தேங்காயின் மகத்துவத்தை பற்றி மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு ஆசிரியர் லட்சுமண விநாயகமூர்த்தி மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். அவிநாசி வட்டம் ஈட்டி வீரம்பாளைய கிராம ஊராட்சி அப்பியபாளையம் அரசு நடுநிலைப் பள்ளியை அரசு மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்திட நடவடிக்கை எடுக்க கோரி அரசு பள்ளி மாணவர்களின் பெற்றோர்கள் சார்பாக கலெக்டரிடம் மனு அளிக்கப்பட்டது. அப்பியம்பாளையத்தில் அரசு நடுநிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் மேல்நிலைப் படிப்பிற்கு 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பெருமாநல்லூர், குன்னத்தூர், மலையப்பாளையம் ஆகிய பகுதிகளுக்கு செல்ல வேண்டியுள்ளதால் மாணவர்கள் உயர்கல்வி பயில்வதற்கு மிகவும் சிரமப்படுகிறார்கள். எனவே அப்பியாம்பாளையம் அரசு நடுநிலைப் பள்ளியை அரசு மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்திட தர வேண்டும் என்ற பள்ளி மாணவர்களின் பெற்றோர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை விடுத்தனர். தண்டலம் ஊராட்சியில் செட்டிநாடு மருத்துவமனை மையத்திற்கு ராம்பால் நிர்வாகம் மூலமாக பொதுமக்கள் நலனுக்காக இலவச மருத்துவமனை புதிய கட்டிடத்தின் திறப்பு விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த தண்டலம் ஊராட்சியில் செட்டிநாடு மருத்துவமனை மையத்திற்கு ராம்பால் நிர்வாகம் மூலமாக பொதுமக்கள் நலனுக்காக இலவச மருத்துவமனை கட்டித்தர வேண்டும் என்று அதிமுக தண்டலம் ஊராட்சி மன்ற தலைவரும் இளைஞரணி ஒன்றிய செயலாளருமான தண்டலம் எம் ஆனந்தன் அவர்கள் ராம்பால் நிர்வாகத்திடம் கோரிக்கை வைத்தார். இந்நிலையில் அந்த கட்டிடம் முடிவடைந்து அதற்கான திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் ராம்பால் நிர்வாக இயக்குநர் தலைவர் ஸ்ரீதர், துணை நிர்வாக இயக்குநர் ராம் கணேஷ் வெங்கடேசன் மற்றும் தண்டலம் ஊராட்சி மன்ற தலைவர் எம் ஆனந்த் ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி இந்த கட்டிடத்தை திறந்து வைத்தனர். கோவையில் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தும் வழக்கு பதிவு செய்ய மறுப்பு தெரிவித்ததால் பெண் ஒருவர் தீக்குளிக்க முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை ரத்தினபுரி பகுதியை சேர்ந்த 42 வயதுடைய பெண் லட்சுமி பீளமேடு காவல் நிலையத்தில் புகார் கொடுப்பதற்காக சென்றுள்ளார். புகாரை வாங்காமல் வழக்கு பதிவு செய்ய மறுத்ததால் மனமுடைந்த லட்சுமி இன்று கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு புகார் கொடுக்க வந்தார். வளாகத்திற்குள் வந்த அவர் மறைத்து வைத்திருந்த மண்ணெண்ணெய் கேனை எடுத்து மேலே ஊற்றி தீக்குளிக்க முயன்றார். அங்கே பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்கள் அவரை தடுத்து காப்பாற்றினர். தீக்குளிக்க முயன்ற சம்பவத்தால் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. சூலூர் அருகே உள்ள மோப்பிரிபாளையம் பேரூராட்சியில் சாலையோர பகுதிகளில் ஒரே நேரத்தில் 3200 மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட்டன. கோவை மாவட்டம் சூலூர் அடுத்த மோப்பிரிபாளையம் பேரூராட்சியை பசுமையாக்கும் நோக்கில் பல்வேறு தன்னார்வ அமைப்புகளுடன் கைகோர்த்துள்ள பேரூராட்சி நிர்வாகம் பசுமை வனங்களை அமைத்து பராமரிக்கும் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பேரூராட்சிக்குட்பட்ட சாலையோர பகுதிகளில் மரக்கன்றுகளை நடவு செய்து பராமரிக்க திட்டமிடப்பட்டது. அதன்படி தனியார் நிறுவனத்தின் CSR நிதி உதவியுடன் 3200 மரங்கள் ஒரே நேரத்தில் நடவு செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பெற்றோருடன் வந்து கலந்து கொண்ட பள்ளி குழந்தைகள் ஆர்வத்துடன் மரங்களை நடவு செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட பேட்மிண்டன் அசோசியேஷன் சார்பாக மாவட்ட அளவிலான 11 வயதிலிருந்து 19 வயதுள்ள மாணவ மாணவிகளின் இறகுப்பந்து போட்டி நடைபெற்றது. சான்றிதழ்கள் கேடயம் வழங்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி பசுமாங்கல்யம் சாலை தீயணைப்பு நிலையம் பின்புறம் கள்ளக்குறிச்சி மாவட்ட பேட்மிண்டன் அசோசியேஷன் சார்பாக கள்ளக்குறிச்சி மாவட்ட அளவிலான சப் ஜூனியர் ஜூனியர் இறகுப்பந்து போட்டி நடைபெற்றது. போட்டியினை தஞ்சாவூர் தேசிய நடுவர் உதயகுமார் நடுவராக இருந்து தொடங்கினார்.
மேலும் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள், கேடயம் வழங்கினர். இந்த போட்டியில் ஒருங்கிணைப்பாளர்கள் ஆதி சரவணன், மகேந்திரன் மற்றும் இறகுப்பந்து மாணவ மாணவிகள், விளையாட்டு வீரர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். சங்கரன் கோவில் அருகே அதிமுக உறுப்பினர் உரிமை சீட்டுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் சட்டமன்ற தொகுதி குருவிக்குளம் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட சித்திரம்பட்டி, அப்பநேரி, ஐயனேரி, வெங்கடாஜலபுரம், புளியங்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் கழக உறுப்பினர்களுக்கு உரிமை சீட்டு வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் கிருஷ்ணமுரளி என்ற குட்டியப்பா மற்றும் VM Rajalakshmi ஆகியோர் கலந்து கொண்டு கழக நிர்வாகிகளுக்கு உரிமை சீட்டுகளை வழங்கினர். நிகழ்வில் சண்முகையா, பரமகுரு, நவீன்ராஜ் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள், திரளான கழக உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு கண்கவரும் வகையில் விதவிதமான விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்படுகின்றன என வியாபாரிகள் தெரிவித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மண்பாண்ட தொழிலாளிகள் விதவிதமான விநாயகர் சிலைகள் தயாரித்து வெளி மாநிலங்களுக்கு அனுப்புவது வழக்கம். இந்நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உற்பத்தி செய்யப்படும் சிலைகள் கிருஷ்ணகிரி மாவட்டம் மட்டுமன்று வெளி மாநிலங்களுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு அதிகளவில் விற்பனை செய்து வந்த நிலையில் தற்பொழுது வியாபாரிகள் ஹைதராபாத் மற்றும் வடமாநில பகுதிகளில் உற்பத்தி செய்யும் சிலைகளை வாங்கி வந்து விற்பனை செய்வதால் உள்ளூரில் ஆர்டர் கிடைக்காமல் மண்பாண்ட தொழிலாளர்கள் கவலை அடைந்துள்ளனர். விருதுநகரில் ஹாப்பி விருதுநகர் என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. விருதுநகர் மதுரை சாலையில் அமைந்துள்ள தனியார் பள்ளி மைதானத்தில் போதைப் பொருளால் ஏற்படும் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வண்ணம் ஹாப்பி விருதுநகர் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நகராட்சி சேர்மன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். மேலும் பரதநாட்டியம், யோகா, சிலம்பம், குத்துச்சண்டை மற்றும் கண்கவர் நடனம் உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தாராபுரத்தில் பணி பாதுகாப்பு வழங்க மத்திய அரசு சட்டம் இயற்ற வேண்டும் என தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் மெழுகுவர்த்தி ஏந்தி மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம் சார்பில் மேற்கு வங்கத்தின் தலைவர் கொல்கத்தாவில் ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இரவு பணியிலிருந்த முதுநிலை பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து சுகாதார பணியாளர்களுக்கு பாதுகாப்பு உறுதி சட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும், பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை மத்திய அரசு சட்டம் இயற்ற வேண்டும் என கூறி தாராபுரம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மத்திய அரசை கண்டித்து மெழுகுவர்த்தி ஏந்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வக்பு சட்ட திருத்த மசோதாவை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி இஸ்லாமிய அமைப்பினர் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். வக்பு வாரிய சொத்துக்களை இணையதளம் மூலமாக பதிவு செய்து சீர்திருத்தம் கொண்டுவர மத்திய அரசு முயற்சி மேற்கொண்டது. இதற்காக வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா மக்களவையில் கடந்த 8ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்டது. இதில் மத்திய வக்பு கவுன்சில் அமைக்கப்படும் எனவும் மாநில வக்பு வாரியத்தில் முஸ்லிம் பெண்கள், முஸ்லிம் மதத்தை சேர்ந்தாத பிரதிநிதிகள் இடம்பெறுவர் என தெரிவிக்கப்பட்டது. மேலும் ஒரு சொத்தை வக்பு வாரிய நிலமா அல்லது அரசு நிலமா என்பதை மாவட்ட ஆட்சியர் தீர்மானிப்பார் எனவும் சட்ட திருத்த மசோதாவில் தெரிவிக்கப்பட்டது.
திருச்சி மாவட்டம் முசிறி கோட்டாட்சியரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கோரிக்கை மனு அளித்தனர். திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டம் கொசவம்பட்டி கிராமத்தில் 2015ஆம் வருடம் 194 நபர்களுக்கு பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சீர் மரபினர் துறை சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. இதையடுத்து கலைச்செல்வன், கனியரசன், தங்கதுரை, மணிவளவன் மற்றும் நிர்வாகிகள் ஜெயா, சித்ரா, வசந்தா, கனகராஜ், பன்னீர்செல்வம் மற்றும் பலர் பயனாளிகளுக்கு பட்டா அளித்து இடத்தை அளந்து காண்பித்து கொடுக்குமாறு மனு அளித்தனர். முசிறி டிஎஸ்பி அலுவலகத்தில் கொளக்குடியில் விநாயகர் சிலைகள் அமைப்பது குறித்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் முசிறி டிஎஸ்பி அலுவலகத்தில் தொட்டியம் வட்டம் கொளக்குடியில் விநாயகர் சிலைகள் அமைப்பது குறித்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சுரேஷ்குமார், ராஜேந்திரன், கண்ணன், பாண்டியன், திருப்பதி, ஆனந்த், மணிவேல் மற்றும் இந்து முன்னணி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். அவர்களிடம் விநாயகர் சிலைகளை 100 அடிக்கு மேல் இல்லாமல் வைக்க வேண்டும், பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் சிலை அமைக்க கூடாது, சிலை வைப்பதற்கு உரிய அனுமதி முசிறி கோட்டாட்சியரிடம் பெற வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. கூட்டத்தில் இந்து முன்னணியினர் கலந்து கொண்டனர். கோவை வரதராஜபுரம் பகுதியில் உள்ள தியாகி என்.ஜி. ராமசாமி நினைவு மேல்நிலைப் பள்ளியில் ஸ்டெம் ஆய்வகம் துவங்கப்பட்டது. கோவை சிங்காநல்லூர் வரதராஜபுரம் பகுதியில் அரசு உதவி பெறும் பள்ளியாக இயங்கி வரும் தியாகி என்.ஜி. ராமசாமி மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களின் திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துகின்றனர். இதன் ஒரு பகுதியாக பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகள் தங்களது திறன்களை வளர்த்துக் கொள்ளும் விதமாக அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதம் உள்ளிட்ட பாடத்திட்டங்களின் செயல்முறைகள் அடங்கிய ஸ்டெம் எனும் ஆய்வகம் துவங்கப்பட்டது. மேலும் புதிதாக துவங்கப்பட்ட ஆய்வகத்தில் மாணவர்கள் வீட்டில் இருக்கும் பொருட்களை கொண்டு எளிமையான சிறப்பான கல்வியை எவ்வாறு கற்பது, நவீன தொழில்நுட்பத்தில் சர்வதேச தரம் வாய்ந்த ஸ்டெம் பாடத்திட்டத்தை மாணவர்களுக்கு வழங்கும் வகையில் இந்த ஆய்வகம் செயல்பட உள்ளதாக தெரிவித்தார். விருதாச்சலத்தில் நம்பி ஆரூரான் திருமுறை ஆசிரியர் கூட்டம் சார்பில் பனை விதை நடவு செய்யப்பட்டது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் நகராட்சிக்குட்பட்ட மணலூர் மணிமுத்தாறு ஆற்றங்கரை பகுதியில் பனை மரவிதை நடவு செய்யும் நிகழ்ச்சி திருமுதுகுன்றம் நம்பி ஆரூரான் திருமுறை ஆசிரியர் கூட்டம் சார்பில் அறக்கட்டளையின் ஒருங்கிணைப்பாளர் முத்துக்குமரன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் விருதாச்சலம் நகரமன்ற தலைவர் டாக்டர் சங்கவி முருகதாஸ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பனை விதை நடவு நிகழ்ச்சியை தொடங்கினார். மேலும் நகரமன்ற உறுப்பினர்கள் அறிவழக முருகன், சிங்காரவேல், ராஜாத்தி சரவணன், தீபா மாரிமுத்து, கருணாநிதி, வசந்தி புருஷோத்தமன், சுற்றுச்சூழல் சமூக ஆர்வலர் கதிர்காமன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை நகர திமுக சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் நகர செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது. ஜோலார்பேட்டை நகர திமுக சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் ஜோலார்பேட்டை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி திருமண மண்டபத்தில் நகர செயலாளர் அன்பழகன் தலைமையில் நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் க. தேவராஜ் MLA அவர்கள் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இதில் இளைஞரணி அமைப்பாளர் வடிவேல், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பிரபாகரன், நகரமன்ற தலைவர் காவியா மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகள், மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், நகர கழக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
போச்சம்பள்ளி அடுத்துள்ள அரசம்பட்டி தென்னை ஆராய்ச்சி மையம் மற்றும் அதியமான் வேளாண்மை கல்வி நிலையம் இணைந்து உலக தேங்காய் தினத்தினையொட்டி கருத்தரங்கம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த அரசம்பட்டி பகுதியில் உலக தேங்காய் தினத்தையொட்டி அரசம்பட்டி தென்னை ஆராய்ச்சி மையம் நிலையத்தில் விவசாயிகள், வேளாண் துறையினர், அதியமான் வேளாண்மை கல்வி மாணவர்கள் மற்றும் மெரிகோ நிறுவனத்தினர் பங்கேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வேளாண்மை விரிவாக்க இணை பேராசிரியர் முனைவர் ஜனனி வரவேற்று தென்னை சாகுபடியின் தற்போதைய நிலை பற்றியும் தென்னையில் அதிக மகசூல் பெறுவதற்கு விவசாயிகள் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகளை பற்றியும் எடுத்துரைத்தனர். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டப் பணிகள் சார்பாக தேசிய ஊட்டச்சத்து மாதம் விழாவினை துவக்கி வைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் 18 வட்டாரங்களில் உள்ள அனைத்து அங்கன்வாடி மையங்களில் அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் உதவியாளர்கள் மூலம் கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள், குழந்தைகள் மற்றும் வளர் இளம் பெண்களின் ஊட்டச்சத்து நிலையை மேம்படுத்துவதற்கு ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதம் முழுவதும் ஊட்டச்சத்து மாத விழா கொண்டாடப்பட உள்ளது. மேலும் அங்கு அமைக்கப்பட்டிருந்த கலர் வண்ண கோலங்களை பார்வையிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. Chennai ICF Saoshin karate federation India சார்பில் மகாத்மா காந்தி 26ஆம் ஆண்டு தேசிய ஓபன் கராத்தே போட்டி நடைபெற்றது. Chennai ICF Saoshin karate federation India சார்பில் மகாத்மா காந்தி 26ஆம் ஆண்டு இந்திய ஓபன் கராத்தே போட்டி நடைபெற்றது. இதில் 8 மாநிலங்களைச் சேர்ந்த 1200க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கத்தா குமிதே, ஓபன் கத்தா, மாஸ்டர்ஸ் கத்தா பிரிவில் போட்டியிட்டனர். போட்டியில் திரு we Vasu, ஏ வெற்றியழகன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு கோப்பை, சான்றிதழ் வழங்கினர். சிவகங்கையில் அரசாணைப்படி பதவி உயர்வு வழங்கக் கோரி தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தினர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, திண்டுக்கல், கரூர் உள்ளிட்ட 8 மாவட்டங்களில் அரசு ஆணைப்படி பதவி உயர்வு வழங்காததை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். எனவே தமிழக அரசு மற்றும் அதிகாரிகளும் உடனடியாக அரசாணைப்படி அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர்களுக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திருச்சியில் உலகளவில் குரங்கு அம்மை பாதிப்பு வேகமாக பரவி வருவதால் உலக பொது சுகாதாரத்துறை சார்பில் அனைத்து நாடுகளும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என மா. சுப்பிரமணியன் அறிவுறுத்தினார். திருச்சியில் உலகளவில் குரங்கு அம்மை பாதிப்பு வேகமாக பரவி வருவதால் உலக பொது சுகாதாரத்துறை சார்பில் அனைத்து நாடுகளும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என மா. சுப்பிரமணியன் அறிவுறுத்தினார். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவின்படி தமிழ்நாட்டில் குரங்கு அம்மை நோய் பரவலை தடுக்க அனைத்து தடுப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொண்டுள்ளோம். குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள 4 சர்வதேச விமான நிலையங்களில் குரங்கு அம்மை நோய் பரவலை தடுக்க தீவிரமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது எனவும், மேலும் வெளிநாடுகளில் இருந்து வரும் பயணிகளை முழுமையாக சோதனை செய்து வருகிறோம் என்றார்.
சென்னை விருகம்பாக்கம் LIC கிளையில் LICயின் 68ஆம் ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. சென்னை விருகம்பாக்கம் LIC கிளையில் LICயின் 68ஆம் ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக திரைப்பட பின்னணி பாடகர் மனோ கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இதில் மேலாளர் சுவாமிநாதன் பேசும்பொழுது LIC நிறுவனம் பாதுகாப்பான நிறுவனமாகவும் வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு வகையில் காப்பீடு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது என தெரிவித்தார். போச்சம்பள்ளி அருகே மதுபோதையில் தனியார் கல்லூரி வாகனத்தை ஓட்டி விபத்து ஏற்படுத்தினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் தருமபுரியில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரிக்கு சொந்தமான பேருந்து களர்பதி கிராமத்திலிருந்து புறப்பட்டு 30 மாணவர்களுடன் சந்தூரிலிருந்து போச்சம்பள்ளி நோக்கி வந்து கொண்டிருந்தது. அப்போது ஒரு திருப்பத்தில் எதிரே வந்து கொண்டிருந்த ரங்கதுரை என்பவரது காரில் பலமாக உரசி சென்றது. இதில் கார் நிலை தடுமாறி அருகே உள்ள விவசாய நிலத்தில் இறங்கி நின்றது. பின்னர் அங்கிருந்தவர்கள் காரில் இருந்த ரங்கதுரையை மீட்டனர். பின்னர் கல்லூரி பேருந்தில் இருந்த மாணவர்களை மீட்டு மாற்று பேருந்தில் அனுப்பி வைத்தனர். நாகர்கோவிலில் மாநகராட்சி மேயர் மகேஷ் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் சென்று பார்வையிட்டு உடனே சீரமைக்க மாநகராட்சி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். நாகர்கோவிலில் மழைநீர் தேங்கும் பகுதிகளையும் மழைநீர் ஓடைகளையும் சீரமைக்க மக்களின் கோரிக்கையினை ஏற்று மாநகராட்சி மேயர் மகேஷ் அப்பகுதிகளுக்கு நேரில் சென்று பார்வையிட்டு போர்க்கால அடிப்படையில் உடனே சீரமைக்க மாநகராட்சி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். உடன் துணை மேயர் மேரி பிரின்சி லதா, மண்டல தலைவர் பகுதி செயலாளர் ஜவஹர், மாமன்ற உறுப்பினர் ஸ்ரீலிஜா, கழக செயற்குழு சதாசிவம், வட்ட செயலாளர் புனித் பிரசாத் மற்றும் கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர். கிருஷ்ணகிரியில் அங்கன்வாடி ஊழியர்கள் மாவட்ட திட்ட அலுவலகம் முன்பு அமர்ந்து தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள அங்கன்வாடி ஊழியர்களுக்கு உள்ளூர் பணிமாறுதல் வழங்கவில்லை. மினி மையத்தில் பணியாற்றும் 371 ஊழியர்களில் 156 பேர் பணிமாறுதல் கேட்டு விண்ணப்பித்துள்ளனர். அவர்களுக்கு பணிமாறுதல் உடனே வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். இதில் 200க்கும் மேற்பட்ட அங்கன்வாடி ஊழியர்கள் கலந்து கொண்டனர். அயனாபுரம் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை அயனாபுரம் பகுதியில் வட்டாட்சியர் ரமேஷ் என்பவரிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் 97வது வட்ட செயலாளர் அசோக் என்பவரின் நிலத்தை அளந்து அதற்கான ரசீதை கொடுப்பதற்கு மறுப்பு தெரிவித்து வட்டாட்சியர் அலுவலகத்தை சிறைப்பிடித்து மேலும் சாதி அடிப்படையில் அவதூறாக பேசிய அயனாவரம் வட்டாட்சியர் ரமேஷ் என்பவர் மீது காவல்துறையினர் முறையான வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே ஓடும் அரசு பேருந்தில் பெண்ணிடம் ரூபாய் 18,000 கொள்ளை போனது. கன்னியாகுமரி மாவட்டம் கடியப்பட்டினம் பகுதியை சேர்ந்தவர் சுலோரா. இவர் இன்று குளச்சலிலிருந்து நாகர்கோவில் செல்லும் அரசு பேருந்தில் ஏறியுள்ளார். பேருந்து நாகர்கோவில் அருகே வந்தபோது சுலோராவின் கையில் இருந்த பர்ஸை காணவில்லை என சுலோரா கூச்சலிட்டார். பின்னர் ஓட்டுநர் பேருந்தை கோட்டார் காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றார். அதைத் தொடர்ந்து போலீசார் மற்றும் ஓட்டுநர், நடத்துனர் சக பயணிகளை சோதனை செய்தனர். கூட்ட நெரிசலை பயன்படுத்தி மர்ம நபர்கள் பணத்தை திருடியது தெரியவந்தது. இதுகுறித்து அவர் அளித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் விட்டுவிட்டு மழை பெய்வதால் பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் காலை முதலே பல்வேறு இடங்களில் மழை பெய்தது. இந்நிலையில் மலையோர பகுதிகள் மற்றும் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளான பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்தது. மேலும் நாகர்கோவில், பூதப்பாண்டி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பகுதிகளில் லேசான மழை காணப்பட்டது. மேலும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிகபட்சமாக முள்ளங்கினா மலைப்பகுதியில் 10.4 மில்லி மீட்டர் மழை பதிவாகியுள்ளது. காஞ்சிபுரம் மேயர் மகாலட்சுமி யுவராஜ் தலைமையில் 8 மாதங்களுக்கு பிறகு மாநகராட்சி கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மேயர் மகாலட்சுமி யுவராஜ் தலைமையில் 8 மாதங்களுக்கு பிறகு மாநகராட்சி கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் 96 தீர்மானங்கள் மாமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் 2 தீர்மானங்களை தவிர்த்து மீதமுள்ள 94 தீர்மானங்கள் நிறைவேறியதாக மேயர் மகாலட்சுமி அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். பெரும்பான்மையை நிரூபிக்க குரல் வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என எதிர்க்கட்சி மாமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் வேப்பமூடு பூங்கா முன்பு தமிழ்நாடு ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர் நலசங்கம் சார்பில் 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தர்ணா போராட்டம் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் வேப்பமூடு பூங்கா முன்பு தமிழ்நாடு ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர் நலசங்கம் சார்பில் 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தர்ணா போராட்டம் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட ஓய்வூதியர்கள் கலந்து கொண்டனர். காப்பீடு திட்டத்தில் செலவினங்களை கேட்டு அனுப்பப்படும் விண்ணப்பங்கள் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி திருப்பூரில் உள்ள ஊத்துக்குளி வட்டம் கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. திருப்பூரில் குவாரிகளின் உரிமம் புதுப்பித்து மீண்டும் குவாரிகள் இயக்குவது தொடர்பாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டவர்கள் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் குவாரிகள் இயங்குவதால் சுற்றுச்சூழல் மாசடைவதாகவும், குவாரிகளில் அதிகளவில் வெடிபொருட்கள் வெடிப்பதால் வீடுகளில் விரிசல் ஏற்படுவதாகவும், அதேபோல் காலாவதியான உரிமத்தை வைத்துக் கொண்டு குவாரிகள் நடத்துவதாகவும் மாவட்ட நிர்வாகம் குவாரிகளை நடத்த அனுமதிக்க கூடாது என அதிகாரிகளிடம் தெரிவித்தனர். தமிழ்நாடு கிராமிய நாட்டுப்புற மேடை நடன கலைஞர்கள், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அனைத்து கலைஞர்கள் நலசங்கம் சார்பாக அன்னதான விழா சிறப்பாக நடைபெற்றது. தமிழ்நாடு கிராமிய நாட்டுப்புற மேடை நடன கலைஞர்கள், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள், அனைத்து கலைஞர்கள் நமது சங்கத்தின் அன்னதான விழா பல நல்ல திட்டங்கள் நடத்தி வரும் வீடியோக்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மூலமாக தெரியப்படுத்த வருகிறோம் என மேலும் பழனிசாமி தனலட்சுமி தம்பதிகளின் புதல்வி அக்ஷயா 6 மாத குழந்தைக்கு இருதயத்தில் 2 ஓட்டை உள்ளது. இந்நிலையில் அவர்கள் நம் சங்கத்தை நாடி வந்து உங்களால் முடிந்த நிதி உதவி என் குழந்தைக்கு ஆபரேஷன் செலவு செய்து தர முடியுமா என்று கேட்டுள்ளார்கள். ஆகையால் நமது சங்கத்தின் நிர்வாகிகளிடம் இந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம் என தெரிவித்துள்ளார். மதுரை அருகே உள்ள சேது பொறியியல் கல்லூரியில் 30ஆம் ஆண்டு விளையாட்டு விழா பரிசளிப்பு விழாவிற்கு கல்லூரி தலைவர் மற்றும் நிறுவனர் முகமது ஜலீல் தலைமை தாங்கினார். மதுரை அருகே உள்ள சேது பொறியியல் கல்லூரியில் 30வது ஆண்டு விளையாட்டு விழா பரிசளிப்பு விழாவிற்கு கல்லூரி தலைவர் மற்றும் நிறுவனர் முகமது ஜலீல் தலைமை தாங்கினார். முன்னதாக தேசிய கொடி, ஒலிம்பிக் கொடி, கல்லூரி கொடியை கல்லூரி தலைவர் முகமது ஜலீல் ஏற்றினார். இதில் கல்லூரி மாணவ மாணவிகள் சிகப்பு, ஊதா, பச்சை, மஞ்சள் என்ற அணிகளாக பிரிக்கப்பட்டு 100 மீட்டர், 200 மீட்டர், 800 மீட்டர், 1500 மீட்டர் ஓட்டப்பந்தயம், 400 மீட்டர், 1600 மீட்டர் தொடர் ஓட்டம், நீளம் தாண்டுதல், கைப்பந்து, கூடைப்பந்து போட்டிகளில் பங்கேற்றனர். கோவையில் குழந்தை பிறந்த மகிழ்ச்சியை கொண்டாட மது குடிக்க சென்ற கணவர் கிணற்றில் பிணமாக மீட்கப்பட்டார். கோவை வெள்ளிமடை பகுதியை சேர்ந்த பரணிதரன் அனுசியா தம்பதியருக்கு ஒரு ஆண் குழந்தை உள்ள நிலையில் கடந்த 24ஆம் தேதி பெண் குழந்தை பிறந்துள்ளது. இதனை கொண்டாடும் விதமாக அவருடன் பணியாற்றும் அஜித் என்ற முருகன், கார்த்திகேயன் ஆகியோருடன் பாரில் மது அருந்தும் போது அங்குள்ள பார் ஊழியரிடம் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இதில் பாரில் பணியாற்றிய ஊழியர்கள் 3 பேர் தாக்கியதில் பரணிதரன் உயிரிழந்தார். இந்நிலையில் 2 நாட்களுக்கு பிறகு கணவர் பரணிதரனை காணவில்லை என்று ஆலந்துறை காவல் நிலையத்தில் மனைவி புகார் அளித்தார். புகாரின் பேரில் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வந்த நிலையில் கடந்த 29ஆம் தேதி கிணற்றில் பிணமாக அனுசியாவின் கணவன் உடலை மீட்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.